Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என்னுடைய அன்பு குழந்தையே, நான் இன்றைய தினத்தில் உனக்கு கூற வந்ததை மிகவும் கவனத்தோடு முழுமையாகவும் கேட்டு உன்னுடைய மனதிலும் வாழ்விலும் நல் மாற்றங்கள் வர தயாராகிவிடு. உன்னுடைய எண்ணம் தான் உன்னுடைய வாழ்க்கை. உன்னுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பு தான் உன் செயலில் தெரியும். உன்னுடைய செயலின் பிரதிபலிப்பு தான் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானம் செய்கின்றது. இப்படி உன்னுடைய எண்ணமும் செயலும் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையையும் நீ தெளிவாக அமைத்து கொள்ள முடியும். உனக்காக நான் கொடுத்தனுப்பும் எந்த ஒரு வாய்ப்பையும் நீ தவறவிடாமல் கவனத்தோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியான முறையில் நான் உனக்கு கொடுத்தனுப்பக்கூடிய வாய்ப்புகளை உனக்கானது அல்ல என்று நீ ஒரு பொழுதும் நழுவ விடாதே. உனக்கு பல குறிப்புகளை நான் தருவேன். அதற்கு உன்னுடைய மனம் முதலில் நிதானமாக இருக்க வேண்டும். பல ஆர்ப்பாட்டங்களோடு இருப்பதால் நான் தரக்கூடிய சிலவற்றை உன்னால் முழுவதுமாக பெற்றுக்கொள்ள முடியாமல் போகின்றது. அந்த இடத்தில் தடையாக கர்மா வந்து நிற்கின்றது. அப்படிப்பட்ட கர்மாக்கள் அழிய வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிறிது தானம் செய்யவும் தர்மம் செய்யவும் பழக கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடந்து முடியாமல் இருக்க சில தடைகளும் இருக்கின்றது. அந்த தடைகள் விலக வேண்டும் என்றால் என்னுடைய பெயரை சொல்லி உன் உடைய கரங்களால் நீ பலருக்கு பல தானங்களை செய்ய பழக வேண்டும். உனக்கு தேவைப்படும் நேரத்தில் தேவையான உதவிகளை கொடுத்து நீ பிறருக்கு உதவும் வகையில் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உன்னுடைய எண்ணங்கள் என்றும் வலிமையானதாக இருக்க வேண்டும். எது நடக்கும் என்று நம்புகின்றாயோ அதுதான் நடக்கும். எது கிடைக்கும் என்று உன்னுடைய மனம் நினைக்கின்றதோ அதுதான் கிடைக்கவும் செய்யும். மனதளவில் எப்பொழுதும் தைரியத்தை இழந்து என்னுடைய பிள்ளைகள் ஒரு பொழுதும் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் தைரியங்கள் நிறைய பெற்றதாக இருக்க வேண்டும். மனதில் நம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் இருட்டில் நடந்தால் கூட நீ செல்ல வேண்டிய இடத்தை சுலபமாக கடந்துவிட முடியும். முடிவை எடுக்கும் பொழுது தயங்கி எடுப்பதால் தான் அதில் பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. எடுக்கும் முடிவை துணிந்து எடுக்க வேண்டும். அந்த விஷயத்தில் மாற்றங்கள் அப்பொழுதுதான் ஏற்படும். துன்பம் என்று ஒன்று வந்தால் அதை துரத்தி அடிக்க உன்னுடைய சாயி நான் இருக்கின்றேன் என்று தைரியமாக இரு. எத்தனை காலங்களுக்கு இப்படி நீ கவலைப்பட்டு கொண்டும் கண்ணீர் வடித்து கொண்டும் இருப்பாய்? மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் உன்னுடைய மனநிலையை மனதை நீ வைத்துக்கொள். திடீரென்று ஒரு திருப்பம் வரும். அந்த திருப்பம் உன் வாழ்க்கையே புரட்டி போடும். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் துரத்தி அடிக்கக்கூடியதுதான் அந்த திருப்பம். அந்த திருப்பத்திற்கான நேரம் வந்து விட்டது. இனி நீ சோர்வடையாதே. நீ எதிர்பார்த்த நேரத்தில் உனக்கு தேவையான அத்தனை ஆச்சரியங்களையும் உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன்.
வசந்த காலமாக ஒவ்வொரு காலமும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் அமையும். உனக்கு எப்பொழுது உதவி தேவைப்பட்டாலும் என்னிடம் வந்து நில். உதவி உனக்கு தானாக கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கை மிக மிக வண்ணமயமாக மாற உள்ளது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். சக மனிதர்கள் உன்னை கைவிட்டிருக்கலாம், ஆனால் இறைவனுடைய கரங்கள் எப்பொழுதும் உன்னை சுற்றி அரவணைத்தபடிதான் இருக்கின்றது. உன்னுடைய எண்ணப்படி உன்னுடைய செயல்கள் இனி தெளிவாக இருக்கும் என்று நம்புகின்றேன். என் குழந்தையை, மாற்றங்கள் வரப்போவதை நீ எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அந்த மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்விற்கு சந்தோஷத்தை அளிக்கக்கூடியதாகத்தான் அமையவும் இருக்கின்றது. இனி உன்னுடைய புத்தியும் மனமும் சேர்ந்து உன்னை சுற்றி இருக்கக்கூடிய துயரங்களை தானாக விரட்டி அடிக்கும். நல்லதே நடக்கும்.